என்ன தைரியம் உலகத்தில் தொழாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தைரியம்? இன்று மௌத்து வந்தால் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும். பாங்கு சத்தம் காதுல கேக்குது, பள்ளியில செவிடனை போல போறான். இவர் இப்ப போறார், இந்த பணம் தான் பெருசு, காசுதான் பெருசு, அல்லா பெருசு இல்ல, கடை தான் பெருசு, வாங்க சொல்லி முகத்தின் தொழில் அது. அவர் சொல்லட்டுமே, ஏண்ட தொழிலை நாம் பார்க்கணுமே. எவ்வளவு உரிமை! அல்லாஹ் கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடம் தந்தது யார்? யார் சகோதரர்களே? இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள், உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாதீர்கள். ஒரு ரூபா காசு வராத உங்களோட கபருக்கு ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம். ஏழும் என்றால் ஏழும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க. நீங்க உண்மையான கோடீஸ்வரனா இருந்த உங்களோட மனைவிமாரிடம் நூறு பவுன் தங்கம் இருக்கலாம். ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபர்ல வைக்க சொல்லி பாருங்க, வராது சகோதரர்களே. உலகத்தில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துங்கள், அல்லாஹ்வோட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள். கை நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, ஜிம் பொடியோட திரியிறான், சண்டையா அடிபுடியா ஊருக்கு முன்னாலே. நான் சொல்றதெல்லாம் பொய்யா சகோதரர்களே? இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தில் நடக்கிற ஆகப்பெரிய அநியாயம் இதெல்லாம். கையை தந்தவன், காலை தந்தவன், ஆரோக்கியத்தை தந்தவன், இவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நெத்திய நிலத்தில வச்சு சஜிதா செய்ய வக்கில்லண்டா எங்களை விட துர்ப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும்? எந்த முகத்தோடு அந்த கியாமத்துடைய நாளையில் அவனை பார்க்கிற பார்க்க இயலாது, சுஜூது செய்ய இயலாது. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் வெளிப்படுவான். அந்த ரப்புல் ஆலமீன் இருபது வருஷம் முப்பது வருஷம் நெத்தி கருக்க கருக்க சுஜூது செய்யறோமே, அந்த ரப்ப நாங்க காணலையே சகோதரர்களே. அந்த ரப்பை காணலாம், அந்த சொர்க்கத்தில் காணலாம். நல்லவர்கள் காண்பார்கள், சுஜூது செய்தவர்கள் காண்பார்கள். உலகத்தில தொழுகையை நாசமாக்கியவன், அல்லாஹ்வுடைய கடமையை நாசமாக்கியவன் சுஜூது செய்ய பார்ப்பான், அல்லாஹ் அவனுடைய முதுகுகளை பலகையாக மாற்றுவான். உலகத்துல உனக்கு வழிபட வக்கில்ல, கியாமத் நாள் அமல் செஞ்ச என்ன பிரயோசனம்? ஆகையால் சகோதரர்களே, அல்லாஹ் தந்த ஆகப்பெரிய சந்தர்ப்பம் இது. ஆகப்பெரிய சந்தர்ப்பம் வீணாக்கி விடக்கூடாது, நாசமாக்கி விடக்கூடாது. ஆயிஷா அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க தொழுவிச்ச முசல்லாவுல என்னுடைய வாப்பா நின்று தொழுவிப்பாரா? அவர் எவ்வளவு சொஃப்டானவர், அவர் தக்பீரை கட்டினாலே அழுதுருவாரு. உங்களோட இடம் ரசூலுல்லாஹுடைய இடம், அது லேசான இடமா? உலகத்தின் சொர்க்கத்தின் பூஞ்சோலை அது. புகாரியுடைய ஹதீஸ், மா பைன கபரி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மதீனாவின் மஸ்ஜிதுன் நபவியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா ஓதிய மிம்பருக்கும் இடையில் இருக்கும் அந்த பகுதி இருக்கிறதே, இந்த அளவுதான் இருக்கு இந்த பள்ளியுடைய அளவு. சொர்க்கத்து பூஞ்சோலண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
புகாரியுடைய இன்டர்பிரிட்டேஷன் எழுதக்கூடிய, விரிவுரை எழுதக்கூடிய உலமாக்கள் எழுதுறாங்க. முஹத்திசீன்கள், என்னுடைய கருத்தல்ல, மிக பெரும் ஹதீஸ்கலை வல்லுநர்கள் ஷரகு செய்யறாங்க. அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில உலகத்தை அழிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரௌபாவை தூக்கி அப்படியே சொர்க்கத்துல வச்சிருவான், அழிக்க மாட்டாங்க. ஹதீஸுக்கு விளக்கம். சுப்ஹானல்லாஹ், லேசான இடமா? யா ரசூலல்லாஹ், அந்த இடத்துல எந்த வாப்பா நின்று தொழுகை நடத்துவாரா நாயகமே? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்தான் தொழுவிக்க வேண்டும், அவர்தான் தொழுவிக்க வேண்டும். ஓடி வந்து கொஞ்சம் நோய் லேசானதுக்கு பின்னால் பெரிய தலப்பாகையை துணியை தலையில் கட்டிக்கொண்டு மிம்பரில் வந்து உட்கார்ந்து எலும்பி நின்று கூட பயான் பண்ண முடியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். மிம்பரில் நின்று கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இருந்து கொண்டு சொன்ன வார்த்தை, அஸ்ஸலாம் அஸ்ஸலா, ஏ முஸ்லிம் சமூகமே. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்களுக்கு மட்டும் சொன்ன வார்த்தை அல்ல அது. அவங்கதான் தொழுகையை விட மாட்டாங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல, சஹாபாக்கள் காலத்துல ஏழுமெண்டா எந்த வரலாறுலையாவது கொண்டு வந்து காட்டுங்கள், ஒரு தொழுகையை விட்ட முஸ்லிம் ஏழும்டா நீங்க காட்டுங்க, யாராவது காட்டுங்க ஏழுமெண்டா. அப்படி இருந்திருந்தா சஹாபாக்கள் கழுத்தை பறிச்சிருப்பாங்க, தலை பறந்திருக்கும், எந்த இடமும் கிடையாது அங்கே தொழுகையை விடுவதற்கு. சஹாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்ததே தொழுகையின் மூலமாக. தனி வரலாறு இருக்கிறது. தக்பீரை கட்டி கட்டி அவர்கள் தன்னுடைய தோட்டத்துக்கு மலையை இறக்கியவர்கள். தக்பீரை கட்டி கட்டி திருகை கையில் கல்லிலிருந்து மாவை எடுத்தவர்கள். தக்பீரை கட்டி அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்கள். தக்பீரை கட்டி பாஸ்போர்ட்டும் இல்லாம, விசாவும் இல்லாம, ஏர்போர்ட்டும் இல்லாம, பிளைட்டும் இல்லாம கம்மண்டலுவையில மதவா குளத்துல இருந்து கொண்டே கனடா வரைக்கும் போய் வார காலம். எவ்வளவு அழகான தொழுகைகள். அல்லாஹ்வோட உதவி இறங்குமா? அல்லாஹ்வோட உதவி இறங்குமா? ஏன் ஏன் தெரியுமா? தொழுகையில என்ன ஓதுறேன்னு அவருக்கே தெரியாது. தொழுகையில என்ன ஓதுறேன், ஃபாத்திஹாவோட அர்த்தம் என்ன, அத்தையாத்துடைய அர்த்தம் என்ன, ருக்குல என்ன அர்த்தம், சுஜூதுல என்ன அர்த்தம், ஒன்றுமே தெரியாது. அப்ப எப்படி தொழுகையில உள்ளச்சம் வரும்? படிக்க ரெடி இல்ல, தொழுகையுடைய கவனம் குறைவு. ஆகையால் சகோதரர்களே, லேசான வணக்கம் அல்ல தொழுகை. யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது, எந்த பங்கும் கிடையாது. பொலன்னறுவையில ஒரு ஊர்ல ஒரு மையவாடியை கட்டி வச்சிருக்கிறாங்க. தொழாதாக்களை இங்கதான் நடக்குது. பயத்திலேயாவது தொழுவாங்க. யாராவது விரும்புவானா? தொழாதவனுக்கு வேற மையவாடி யாராவது விரும்புவானா? இது அவர்களுடைய சட்டம் அல்ல, இது இஸ்லாமிய ஷரியா சட்டம். இஸ்லாமிய நாடாக இது இருந்தால் தொழாத ஆக்கள் எல்லாம் இன்றைக்கு முன்சப்ல இருப்பாங்க பள்ளிவாசல். இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் நாடாக இருந்தால், இஸ்லாமிய நாடெல்லாம் இப்ப தலைகீழ் நாடு, அது வேறு. இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் முஸ்லிம் நாடாக இருந்தால் ஒன்று அவர் மையத்தாக இருக்கணும், இல்லாட்டி அவர் பள்ளியில் இருக்கணும். ரெண்டுதான். ஒன்று மையத்தாக, இல்லாட்டி மஸ்ஜிதுல வந்து சுஜூது செய்யும். இதுதான் தொழுகை. இது லேசில்ல. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இருபத்தி இரண்டு லட்சம் சதுர மைல் கிலோமீட்டரை இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக கொடிகட்டி பறக்க வைத்தவர். புரட்சி என்றால் என்னவென்று தெரியுமா? இந்த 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 என்னது கின்னஸ்காரனுக்கு கின்னஸ்ல அதையும் இதையும் குப்பையும் போட்டு எழுதி வச்சிருக்கிறானே, புரட்சியாளர்கள் பேர்ல யாரெல்லாம் எழுதி வச்சிருக்கிறானே, புரட்சி என்றால் என்னவென்று தெரியுமா அவனுக்கு? உலகத்தில் உண்மையான புரட்சி செய்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தின் புரட்சிக்கு உதாரணம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லிம்கள் மாத்திரமா, அந்நியர்கள் கூட சொல்லிவிட்டார்கள், உமருடைய ஆட்சி வந்தால்தான் இந்த உலகத்தில் மீண்டும் நீதி நிலைநாட்டப்படும். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த உம்மத்து இழந்த உமருடைய ஆட்சி கியாமத் நாள் வரைக்கும் வராது, கியாமத் நாள் வரைக்கும் கிடைக்காது. அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் இந்த உலகத்தில் நீதி நிலைநாட்டப்படாது. ஹஜ்ரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் இந்த உலகம் உமருடைய ஆட்சியை காணாது. அவரை பற்றி மாத்திரம் ஆயிரம் குத்துபா ஓதலாம். அவருடைய நீதியை பற்றி தனி குத்துபா, அவருடைய நியாயத்தை பற்றி தனி குத்துபா, அவருடைய தக்வாவை பற்றி தனி குத்துபா. அல்லாமா இப்னு சீரின் கனவுக்கு விளக்கம் சொல்லும் மிகப்பெரிய ஆலிம். உலமாக்கள் சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் அல்லாஹ் இந்த உலகத்தில் கனவு விளக்கத்தை இப்னு சீரினுக்கு தான் ஆக ஆழமாக படித்துக் கொடுத்திருந்தார். சொல்றார், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை கனவுல கண்டாலே கனவு கண்டவர் தக்வாதாரியாக மாறுவார், கனவு கண்டவன் ஈமான்தாரியாக மாறுவார். எப்படி தலைவர் அவர்! மஸ்ஜிதுன் நபவியில் சுபகு தொழுகையில் முதலாவது ரக்காத்தை முடித்துவிட்டு இரண்டாவது ரக்காத்தில் எழும்பி நின்று கொண்டு ஓதிக்கொண்டிருக்கிறார் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வெளிச்சம், லைட்டுகள், போக்கஸ் பல்புகள் இல்லாத காலம், ஈமானுடைய வெளிச்சம் மாத்திரம் இருந்த காலம். ஹஜ்ரத் முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை, முகீரத் இப்னு ஷுஅபாவுடைய அடிமை அபூ லுஅ்லுஆ ஃபைரோஸ் என்பவன் என்ன செய்தான்? ஒரு கத்தியை வைத்திருந்தான். எவ்வளவு பயங்கரமான கத்தி என்றால் இரண்டு பக்கமும் கூராக்கப்பட்டு நடுவில் புடி போடப்பட்ட கத்தி. அந்த கத்திக்கு அரபியில் பெயர் ஹஞ்சர். ஹஞ்சர் என்ற கத்தி. சகோதரர்களே, அந்த கத்தியில நஞ்சை பூசி வைத்திருந்தார் ஹஜ்ரத் உமர். சுப்ஹானல்லாஹ் சொல்லும் பொழுதே இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட பேரிழப்பு அது, உலகம் காணாத இழப்பு அது. நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அருமை ஹலீஃபா தக்பீரை கட்டி தொழுவித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது ரக்காத்தில் குத்தினான். ஓடி வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை மூணு குத்து குத்தினான். குடல் அறுபட்டு ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே தொழுகையிலேயே மயங்கி விழுந்து விட்டார்கள்.
ஹஸரத் உமரோடு சேர்த்து பன்னெண்டு சஹாபாக்களை குத்தினான் பிடிக்க வந்தவர்கள். அதுல கிட்டத்தட்ட ஆறு பேர் அந்த இடத்திலேயே மௌத். கடைசியாக சஹாபாக்கள் பள்ளிவாசல்ல இருந்த ஒரு சாக்கை போட்டு அவனை பிடித்தார்கள். தன்னைத்தானே குத்தி கொண்டு செத்து விட்டான் அந்த ஷியா. சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரத்தம் மஸ்ஜிதுன் நபவி எல்லாம் ஓடுகிறது. ஹஸரத் உமரை, அந்த ஒப்பற்ற கலீஃபாவை, உலகத்தில் நீதியை நிலைநாட்டியவரை சஹாபாக்கள் சுமந்து கொண்டு போய் வீட்டில் வைக்கிறார்கள். முழிப்பு வந்த உடனே முதலாவது கேட்ட கேள்வி, நமக்கு முழிப்பு வந்தா இந்த காணி, இந்த கார், இந்த மனைவி, இந்த நூறு பவுன் நகை, இந்த கட்டிலுக்கு கீழே இவ்வளவு இருக்குது, இந்த பேங்க்ல இவ்வளவு அக்கௌண்ட்ல இருக்குது, இதெல்லாம் கொடுத்து இவங்களுக்கு கொடுத்துருங்க. அவர் பேங்க்ல ஒரு ரூபாவும் இல்லை. அவர் ஜனாதிபதி தான், உலகத்தையே கட்டி ஆண்டவர் தான். ஆனால் பைத்துல் மால்ல கூட ஒரு ரூபா சுரண்டியது கிடையாது. கொண்டு வந்து காட்டுங்க பாப்போம் மேலும் என்றா இப்படி ஒரு ஜனாதிபதி இருக்கவும் முடியாது, இருக்கவும் மாட்டாங்க. சகோதரர்களே, முதலாவது கண்ணை திறந்து கேட்ட கேள்வி அசல்லை தூ. மயக்கத்திலிருந்து முழிப்பு வந்த உடனே, ஏ முஸ்லிம்களே, எனக்கும் உங்களுக்குமான பாடம், சின்ன சின்ன காரணங்களுக்காக தொழுகைக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடிய நமக்கு இருக்கும் மிகப்பெரிய பாடம் அந்த கலீஃபாவுடைய வாழ்க்கை வரலாற்றில். முதலாவது கேட்ட கேள்வி அசல்லை தூ, நான் தொழுது முடித்து விட்டேனா? ஏன் தொலைப்போக்குல தானே குத்தினது, கல்புல இருந்ததான், நான் தொழுது முடித்து விட்டேனா? சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்ல அமீருல் முஃமினீன், ஜனாதிபதியே, பக்கியத் அலைக ரக்அத்துன், ஒரு ரக்காத்து தான் நீங்க பூர்த்தியாக தொழுதீங்க, ரெண்டாவது ரக்காத்துல உங்களை அந்த பாவி குத்திட்டான், மயங்கிட்டீங்க. அப்படியா? இன்னைக்கு புத்துவத்துல உட்கார்றது ஒரு ஃபேஷனா போயிட்டு இப்ப நோயாளிகள் இருக்கிறாங்க, சங்கடம் உள்ளவங்க இருக்கிறாங்க, முறையாக இருக்கிறாங்க. நான் அவங்கள குறை சொல்லல, யாரும் மனம் வந்துடவானா. முறையாக நோய் இருந்தா உலமாக்கள்கிட்ட மார்க்க சட்டத்தை கேட்டு அதை புத்துவத்துல உட்காரலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு சும்மா திரியிறவங்க ரோட்ல எல்லாம் நல்லா போறாங்க, நல்லா காய்கள் ஆரோக்கியத்தோட இருக்கிறாங்க, இங்க வந்தா புத்துவத்துல உட்கார்ந்துடுறாங்க. இந்தோனேஷியால ஒரு பள்ளியில ஒரு புட்டுவம் காட்ட இல்லாத உங்களால. இந்தோனேஷியா போய் பாருங்க, உலகத்துல அதிகமாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஊர் நாடு, கோடிக்கணக்கான முஸ்லீம்கள். ஒரு மதரசா இருக்குது டாக்காவில நினைக்கிறேன், அந்த மதரசால மாத்திரம் இருபத்தி ஐயாயிரம் மாணவர்கள் ஓதுறாங்க. இருபத்தி ஐயாயிரம் மாணவர்கள். ஒரு பள்ளிவாசல்ல ரெண்டு தராவி ஜமாத் நடக்குது. அதுல ஒரு ஜமாத்துல ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதப்படுது, அடுத்த ஜமாத்துல ஒரு நாளைக்கு மூணு ஜுஸ் ஓதப்படுது. ஒரு தராவில ஒரு குர்ஆன். ஆச்சரியம் சகோதரர்களே. இங்க என்னண்டா எல்லா இடத்துலயும் புத்துவங்கள் கூடிட்டு, முறையாக நோய் இருந்தால் உலமாக்கள் அணுகி சட்டத்தை கேட்டு உட்காரலாம், அல்லாஹ் தொழுகையை கபூல் செய்வான். அது இல்லாம யாருக்கெல்லாம் நிக்கிறதுக்கு சக்தி இருந்து பருவான தொழுகையில உட்கார்ந்து தக்பீர் கட்டுவீர்களோ உங்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது.
நிக்கிறதுக்கு சக்தி இருக்குது, நின்றுதான் அவர் தக்பீர் கட்டணும். ஃபர்லான தொழுகையில உட்கார்ந்து தக்பீர் கட்ட இயலாது. சுஜூது செய்யலாம், சிலருக்கு நிக்க இயலாது, சுஜூது செய்யலாம். அப்படி இருந்தா அவர் உட்கார்ந்து தொழுதுட்டு சுஜூதுக்கு அவர் கீழே போகணும், சுஜூதுக்கு அவர் கீழே போகணும். இல்லாட்டி அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆயிரம் சட்டம் இருக்குது உட்கார்ந்து தொழுகிறது. அஸ்ஸலா அலல் குர்சி, உலமாக்கள் நிறைந்து வழிகிறாங்க, புடிச்சு படுங்க விஷயம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடல் அறுபட்டு, மூட்டு வருத்தம், கால் வருத்தம், கை வருத்தம் எல்லாம் இல்ல, கொடல் அறுபட்டு ரத்தம் ஆறாக ஓடுது. நான் தொழலையா, ஒரு ரக்கா தொழணுமா? எலும்பி நின்று தக்பீர் கட்டினார். வரலாறுல ஏதாவது மாற்றம் இருந்தால் நான் பொறுப்பு. சகோதரர்களே, எலும்பி நின்று தக்பீர் கட்டினான். உலகத்தில் உள்ள அவ்வளவு வரலாற்று ஆசிரியர்கள் இமாம்களுடைய கிதாபுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அதற்கு உமரை பற்றி எத்தனையோ தனி கிதாபுகள், நம்பகத்தகுந்த உலமாக்கள், இமாம் தகபி சியர் அலாமின் நுபலா, இமாம் தபரி தாரீஹு தபரி, இமாம் இப்னு அசாக்கிர் தாரீஹு மதீனத்தி திமஷ்க், அல்லாமா அல்லாமா ஹதீப் அல் பக்தாதி தாரீஹுல் பக்தாத், அல்லாமா இப்னு அசீர் அத்-தாமில் ஃபி தாரீஹ். பிரட்டி பாருங்கள், ஆயிரம் வரலாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்களே, ஏண்டா வீடியோவும் போகுது, நாளைக்கு எங்கடா ஒரு குறையை பிடிக்கலாம்னு ஒரு கூட்டம் வரும். ஆதாரத்தோட சொல்லிட்டா நாங்க தப்பி. சொன்னாலே புகாரில வார ஹதீஸையே நம்பாத காலம். அவருக்கு புத்திக்கு பட்டாதான் நம்புவாராம். அப்ப சொர்க்கத்தை நீ நம்பக்கூடாது, நரகத்தை நீ நம்பக்கூடாது. புத்திக்கு படுது இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிச்சது மலக்குல் மௌத்துக்கு புத்திக்கு படுது இல்லையா? அப்ப புகாரில பொய் இருக்குது. எவ்வளவு பயங்கரமான காலம் பாருங்க. பயந்து பயந்து வாழணும் நாங்க. அதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி நின்று தக்பீர் கட்டினார், மயங்கி கீழே விழுந்தார். உட்கார்ந்து தொழலாம், அனுமதி இருக்குது, தாராளமா படுத்துக் கொண்டே தொழலாம். ஏன் சக்கராத்துடைய வருத்தம், குடல் அறுபட்டு டாக்டர்மார் வந்து மருந்து கொடுத்தாங்க, வயிறு கிளிபட்டு பௌத்தால அப்படியே மருந்து வெளியே வருது. இப்படி யாராவது நம்ம வருத்தத்தை கண்டிக்கோமா? அழகா தொழலாம் படுத்துக்கொண்டு. இல்லை இல்லை, எலும்பி தொழுதார், எலும்பி தொழுதார். இரண்டாவது தரம் வாங்கினார், மூணாவது தரம் வாங்கினார், நாலாவது தரம் நின்று கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிய வடிய ரத்தம் வடிய வடிய தொழுது முடித்து விட்டு சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லதி அஆனனி அலா ஸலாத்தி, எனக்கு தொழுறத்துக்கு உதவி செஞ்சானே. சுப்ஹானல்லாஹ், என்ன தொழுகை சகோதரர்களே, நம்முடைய தொழுகை எல்லாம் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். மயக்கத்திலே இருப்பார், சக்கராத் வருத்தத்தில் இருப்பார், வாங்கு சத்தம் கேட்டால் முழிப்போம். உமர் ரலியல்லாஹு சொல்லுவார், லா ஹவ்வ ஃபில் இஸ்லாம் லிமன் தரக ஸலா, யார் தொழுகையை விட்டானோ அவனுக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை, நான் தொழணும், நான் தொழணும். எழும்பி எழும்பி தொழுவார். இன்னைக்கு நோயாளியா படுத்து நல்லா சிரிச்சிட்டு இருப்பார், வாங்கு சத்தம் கேட்டா கண்ண மூடிடுவார். தொழுறதுக்கு மாச்சல். சகோதரர்களே, பயங்கரமான விஷயம் தொழுகை, யாரும் விளையாடாதீர்கள். இந்த ஜும்ஆவில் முடிவெடுங்கள். எவ்வளவு கை சேதம், எத்தனையோ பேர் நம்முடைய சமுதாயத்தில் பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா ஜும்மா மட்டும்தான்.
ஜும்மா மாத்திரம் பதினைந்து வருஷம். சுபஹானல்லாஹ், ஒவ்வொரு தொழுகைக்கும் எவ்வளவு பதில் சொல்லும். புகாரியில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தை சொல்லி என்னுடைய ஹுத்பாவை நான் முடிக்கப் போகிறேன். சகோதரர்களே, உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணம் சொன்னா தான் உம்மத்துக்கு அழகா விளங்கும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத்து. ஒருத்தருக்கு நாலு கடை இருக்குது புத்தள டவுன்ல, கொழும்புல நாலு ஊடி இருக்குது, நாலு மனைவி வைங்களே, அழகான குழந்தைகள், நாலு லக்ஸரி வெஹிக்கிள் எல்லாம் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது, ஒரு குறையும் இல்லை. ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போனார். இது உதாரணம், உதாரணத்துக்குள்ள போயிடாதீங்க. ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போனார், ஒரு ட்ரிப் போட்டு ஒரு பிசினஸ் தேவையாக இந்தியாவுக்கு போனார். எப்பவுமே இந்தியாவுக்கு போய் திரும்பி வந்து பார்க்கிறார், ஹாஜி மனைவியையும் காணல, நாலு வாகனத்தையும் காணல, நாலு பொஞ்சாதிமாரையும் காணல, நாலு ஊட்டையும் காணோம், நாலு கடையையும் காணோம். ஒரு எர்த்குவேக், சின்ன ஒரு பூகம்பம் தான், எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இவன் என்ன யோசிப்பான்? ஹாஜி என்ன யோசிப்பாரு? நான் மட்டும் ஏன் தப்பினேன், நானும் மௌத்தாகி இருக்கலாமே. ஏன் ஒன்றுமே இல்லை. கோடீஸ்வரனாக இருந்தவர், பில்லியனராக இருந்தவர் இப்போ ஓட்டாண்டியா மாறிட்டார். குடும்பமும் இல்லை, சொத்தும் இல்லை, செல்வமும் இல்லை, எல்லாம் போயிடுச்சு. வேற என்ன நினைப்பார்? நானும் அழிஞ்சு போயிருந்தா நல்லா இருக்குமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில வருது, மன் ஃபாத்தத்ஹு ஸலாத்துல் அஸ்ரி ஃபகஅன்னமா புத்திர அஹ்லுஹு வ மாலுஹு. யார் ஒருவருக்கு ஒரு அசர் தொழுகை தொழ கிடைக்கலையோ, ஒரு அசர் தொழுகை இன்றைக்கு பார்க்கணும், இந்த ஊர்ல இந்த பள்ளி வாசல் நிலைமை இன்ஷா அல்லாஹ் மாறும். இதுதான் கத்துறது கொத்துபா வருகிறது. எவ்வளவு தூரத்துல இருந்து எடுப்பிச்சிருக்கிறான், எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில வந்திருக்குது, எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில ஹஜரத்மார்கள் முயற்சி செஞ்சு நிர்வாகம் முயற்சி செஞ்சு என்னத்துக்கு நம்முடைய ஊர்ல யாராவது வந்து எதையாவது பேசி மக்களை அல்லாஹ்வோட தொடர்பாக்கணும், பேருக்கும் புகழுக்கும் அல்ல. அதுக்குதான் ஜும்மா. மிம்பர்ல இருக்கு கம்ப்யூட்டரையும் சயின்ஸையும் பேசுறது அல்ல ஜும்மா, நவீனம் பேசுறது அல்ல ஜும்மா. ஜும்மாவுடைய நோக்கமே மக்கள் அல்லாஹ்வோட தொடர்பாகும். கம்ப்யூட்டரும் சயின்ஸும் பேசுறதுக்கு வேற இடங்கள் இருக்கு. இது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அமானிதமான இடம். அமானிதம் பேசக்கூடியவர்கள் தான் மிம்பர்கள்லையும் வரும். உங்களோட கொள்கைகளை, உங்களோட ஊருடைய கட்டுப்பாடுகளை ஒரு நாளும் விட்டுக் கொடுத்து விடாதீர்கள். உங்களோட ஊருடைய சிறப்பு அது. எல்லாரும் சொன்னாங்க, ஒரு அசர் தொழுகை யாருக்காவது வேண்டும் என்று தப்பி போனால் அவன் குடும்பமும் சொத்தும் அழிஞ்சி நாசமாகுவதை விட பயங்கரமானது ஒரு அசர் தொழுகை. நபியுடைய வார்த்தை. யோசிச்சு பாரு, எத்தனை அசருங்க, எத்தனை லுகரு, எத்தனை சுபகு. சிலாக்கள் சுபக கண்ணால கண்டதே கிடையாது. எலும்புறதே பத்து மணிக்கு நல்லா படுபடுன்னு படுத்து எலும்புறது பத்து மணிக்கு கடைக்கு போறது. வாழ்க்கையில சுபகு கிளம்பிக்க மாட்டார். ட்ரிப் போறதாக இருந்தா நாலு மணிக்கு எழும்பிட்டு உமாவை பாப்பா எழுப்பாட்டான். போன நூறலியாக்கு வாங்க, உனக்கு நூறலியா விட அல்லாஹ் கேவலமா? நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு டீ கடையில போய் உட்கார்றியே, உண்ட டீ கடையை விட அதுல திங்கிற பாலாப்பத்தை விட அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் கேவலமா? அல்லாஹ் அவ்வளவு மட்டமா உன்ன பார்வையில உன்னை படைத்து பரிபாலித்து பராமரித்து இறைச்சித்து பாதுகாத்து போஷித்து கையை தந்து காலை தந்து பிள்ளையை தந்து சொத்தை தந்து செல்வத்தை தந்து எல்லாத்தையும் தந்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சுஜூது செய்ய வக்கீலாட்டி நம்மளை போல நன்றி கெட்ட வந்த உலகத்துல யார் இருப்பான் சகோதரர்கள்?
ஆகையால் உங்களுடைய ஊர் மாஷா அல்லாஹ் மதவாக்குளம் என்றால் இலங்கைக்கே தெரியும். ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம், ஒரு கட்டுக்கோப்பு. ஆனால் சகோதரர்களே, என்ன இது கோபத்திலேயோ விரோதத்திலேயோ பேசுறதில்ல. முதன் முதலாக இந்த மிம்பரில் கால் வைத்திருக்கிறேன் நான். உங்களோட ஊர்ல எப்படி இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பள்ளிவாசல்ல ஹுத்பால ஒன்றாக வந்திருக்கிறீங்களோ, இதே போல எல்லாரும் ஒன்றாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கணும். இதான் நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. இதான் நோக்கம். இதுக்குதான் கத்துறது, இதுக்குதான் பயம் காட்டுறது. சகோதரர்களே, சொர்க்கத்துல ஒன்றாக இருந்தனும் நம்மளோட இங்க இருக்கிற யாருமே தவறி கூட நரகம் போயிடக்கூடாது. அதுக்கு முயற்சி செய்யுங்க, ஊரை மாத்துங்க சகோதரர்களே, அல்லாஹ்வோட தொடர்பாக்குங்க. உலமாக்கள் கடமை மாத்திரமல்ல, நிர்வாகிகள் கடமை மாத்திரமல்ல, முழு ஊரும் பொறுப்பு நம்முடைய ஊரை சொர்க்கவாசியாக மாற்றுவது, தொழுகையாளியாக மாற்றுவது, அல்லாஹ்வோடு தொடர்பாக்குவது, அல்லாஹ்வோட உதவியை இறக்குவது. சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்துல முயற்சி செய்யுங்க. அதுக்கு பின்னால பாருங்க உங்களோட ஊருடைய தலையெழுத்து அல்லாஹ் எப்படி மாத்துறாங்க. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நம்முடைய குற்றங்களை மன்னிப்பாயாக. இந்த ஊரை பொருந்திக் கொள்வாயாக. இந்த ஊர்ல உள்ள மதரசாவை பொருந்திக் கொள்வாயா. மதரசாவில ஓதக்கூடிய மாணவர்கள் எல்லாரையும் பொருந்திக் கொள்வாயா. யா அல்லாஹ், சிறப்பான கண்ணியமான உயர்ந்த உலமாக்களாக முழு உம்மத்துக்கும் உண்ட மார்க்கத்தை கொண்டு போகக்கூடிய உலமாக்களாக இந்த மாணவர்களை கபூல் செய்வாயா. உனக்கு பொருத்தமான முறையில கியாமத் நாள் வரைக்கும் இந்த மதரசாவை நடத்தாக்குவாயா. பள்ளிவாசல்களை கபூல் செய்வாயாக. நூத்துக்கு நூறு வீதம் தொழுகையாளிகள் உள்ள பள்ளியாக யா அல்லாஹ் இந்த ஜும்ஆ பள்ளியை நீ கபூல் செய்வாயாக. இந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களையும் தொழுகையாளியாக கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், பெரும் பாவங்களை விட்டும் இந்த ஊரை பாதுகாப்பாயாக. உனக்கு வெறுப்பான மக்களை விட்டும் இந்த ஊரை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, சங்கையாளனே, யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய காலம் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுப்பாயா. ஹஜ் செய்யாமல் உம்ரா செய்யாமல் இந்த ஊர்ல யாருக்கும் மௌத்த கொடுத்துறாத யா அல்லாஹ். எல்லாருக்கும் இந்த பைத்துல்லாவை கண்கூடாக கண்டு கண்ணீர் வடிக்கும் பாக்கியத்தை கொடுப்பாயா. இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஒரு கடைசி நாள் இருக்கிறது யா அல்லாஹ். அந்த கடைசி நாள் அது எப்பொழுது வரும், எங்கே வரும், எந்த நிலைமையில் வரும் எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். உனக்கு மட்டும்தான் தெரியும் யா அல்லாஹ். அந்த கடைசி நாளை யா அல்லாஹ் மதீனா முனவ்வராவில், மஸ்ஜிதுன் நபவியில், ரௌதா ஷரீஃபில் சுஜூதுடைய நிலைமையில் சொர்க்கத்தை கண்ணால கண்டவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னவர்களாக யா அல்லாஹ் எங்களை மௌத்தாக்கிடு யா அல்லாஹ். எங்களோட துஆக்களை கபூல் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.